தன்னோட அப்பானே தெரியாமல் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு சிவா. அதுக்கப்புறமா வந்துட்டு நீ போம்மா நான் பார்த்துக்கிறேன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா பரவாயில்ல நல்லா தான் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சிவா கொஞ்ச நேரம் கூட நின்றுக்காரு. என் பையன் இவனுக்கு தெரியாது போல இருக்கு, அப்போ என் லக்ஷ்மி செத்துட்டாளா, இப்போ என்ன பண்ணுறது, யாருக்கும் தெரியக்கூடாதுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் சிவா ஒன்றும் இல்லைப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சிவா அங்கே ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்க குழந்தையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்து அப்படியே சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க அவங்க அப்பா. இன்னொரு பக்கம் எங்கள் அயலி வந்துட்டு போய் சம்மந்தி வீட்டுக்காரங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க அப்பா அனுப்புகிறாரு. அயலி போயிட்டு பார்க்க இவரே என்ன சீனரியாக பார்த்துட்டு இருக்காருன்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் போயிட்டு இந்த மாதிரி அப்பா கூப்பிட்றாருன்ட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட முன்னாடியே கொடுத்துருந்தோம், இப்போ தான் வந்துட்டு எங்கள் கைக்கு வந்துச்சு, இந்தாங்க பணம் வச்சுங்க, இது வந்துட்டு 50-50 இது கல்யாணத்துக்காக நாங்களும் ஏதாவது செய்யணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் முதல்ல இந்திராணியும் அவங்க சித்தப்பாவும் வேணான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் கல்யாணத்தில் வாங்கணும் அப்படின்ற மாதிரி கபிலனோட அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் இந்தாங்க ப்ளீஸ் வாங்கிக்கங்க, சரி சபையில் கொடுங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால் சரின்னு இவங்களே வச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்காங்க அயலி ஒரு பக்கம். இங்கே கபிலன் ஃபோன் ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வர்மா கால் பண்ணுறாரு. எங்கடா அந்த புரூஸ்லின்னு கேட்க, இந்த மாதிரி அவனை தப்பிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதை அறிவு கட்டவனே, உன் வீட்டில் எதுக்குடா வச்சுக்க சொன்னேன், இப்போ அவன் மாட்டினானா என்னடா ஆகுது, போலீஸில் மாட்டினானா அவ்வளோதான், அவன் என்கிட்ட இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே ஷாக்காகி போயிடுறாரு. இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாத, அப்படி பண்ணி அவன் மாட்டினா அவனை நீ தொலைஞ்ச உன்னை காலி பண்ணிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியெல்லாம் ஆகாது வருமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது இவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு அதனால சார்ஜ் போடுறதுக்கு போயிடுறாரு. வர்மா உடனே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான்னு கோவப்பட்டு அவனை என்ன பண்ணுறான் பாருன்னு கோவத்தில் இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே அயலி கிட்ட வந்து பாட்டி ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்க. உன் கல்யாணத்துக்கு எப்படி சோறு போட போகிறேன்னு கூடிய சீக்கிரத்தில் போகிறேன், உங்ககிட்ட சொல்லாமல் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்திராணியும் வந்து உங்கள் கல்யாணம் எப்போ பண்ண போகிறீங்கன்னு கேட்குறாங்க. அயலி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் கடமைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு சிவா இங்கே வான்னு சொல்லி சிவாவை கூப்பிட்டு அவங்க கல்யாணத்தை பற்றி கேட்டால் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அயலி உடனே கல்யாணம் பண்ணிங்க, அவங்க வீட்டில் ஏதாவது எதிர்த்தாங்கன்னா நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்ல உடனே கண்டிப்பாக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா சத்தியம் கேட்குறாங்க, நீங்கள் கல்யாணத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் என்கிட்ட சொல்லணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே கான் சிவா சத்தியம் பண்ணுறதை பார்த்து அயலி செம கடுப்பாயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கோச்சிக்கிட்டு அந்த பக்கமாக போகிறாங்க. ஏன் சீனியர் இப்படி பண்ணுறீங்க, எல்லாம் சும்மா அக்காக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சரின்னு அயலியும் போகிறாங்க. உனக்கு எல்லா விஷயமும் வந்துட்டு யோசிக்கிற, இது நான் சொல்கிறத மட்டும் யோசிக்க மாட்டேங்கிறியா அயலி அப்படின்ற மாதிரி சிவா ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, சொல்லிட்டு இருக்கிறாரு மனசுக்குள்ளே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க ஜூஸ் கொடுத்துட்டு இருக்க சிவா போய் பேசுகிறதுக்காக போகிறாரு. ஆனால் அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. என்னாச்சு அயலி என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்க, நீங்கள் வந்துட்டு இந்திராணி மேடம் பேசும்போது நீங்கள் பேசின விதமே எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறமா ஒரு மாதிரி பேசுகிறீங்க இது பண்ணுறீங்க, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை நீங்கள் அந்த மாதிரி பேசுறதுன்னு அயலி சொல்ல சிவா ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.